இப்ப இதே கருத்தை முதல்வர் சொன்னார்னா என்ன ஆகும்? திமுக தலைவர் சொன்னா என்ன ஆகும்?
கூட்டணி உடனே
கூட்டணியில் உடனடியாக பிரச்சனை வரும். இப்போ இன்னைக்கு காங்கிரஸ்காரர்களே ஒரு படம் வந்திருக்குது, முழுக்க முழுக்க காங்கிரசுக்கு எதிரான படம். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு இருந்த இரும்பு பெண்மணி என்று சொல்கின்ற இந்திரா காந்தியை ஹிந்தி அரக்கி, ஹிந்தி அரக்கின்னு சொல்றாங்க. இதே படத்தை BJP காரங்களோ இல்லை ஒரு அதிமுகவை சேர்ந்தவரோ எடுத்திருந்தா இந்நேரம் தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன ஆயிருக்கும்? ரயில் மறியல் போராட்டத்திலிருந்து பஸ் மறியல் போராட்டத்திலிருந்து எல்லா வித போராட்டத்தையும் காங்கிரஸ் கட்சிகள் நடத்தியிருப்பார்கள். இந்த படத்துக்கு வந்து பராசக்தி பேர் வச்சிருக்க கூடாது, ஜக்கம்மான்னு வச்சிருக்கணும்.
அதே சார் ஜக்கம்மா.
ஜக்கம்மா தான் அந்த தெலுங்குக்காரங்களாம் வந்து ஜக்கம்மா ஜக்கம்மான்னு உருட்டி இதெல்லாம் அடிச்சுட்டு வருவாங்க. ஜக்கம்மா நல்லது சொல்றான் நல்லது சொல்றான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது வந்து ஒரு ஜக்கம்மா. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா இந்த இப்போ இருக்கிற சூழல்ல இப்போ இருக்கிற பொருளாதாரத்தில் ஒரு தக்காளி இன்னைக்கு கிலோ நூறுரூவான்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஏற்கனவே தமிழகம் நிதி நெருக்கடியில இருக்கு. அப்ப பார்த்து தானே சார் செலவு பண்ண முடியும்.
தமிழகம் நிதி நெருக்கடியில் இருக்கிறது. ஆனால் வந்து கருணாநிதி பேர்ல இது வரைக்கும் தமிழக அரசு எத்தனாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி பேரு. அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மிக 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 அளவில் குறைஞ்சு போய் மாணவர்கள் வராததனால பள்ளிக்கூடங்களை மூட வேண்டிய அவல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டுருச்சு. இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஹிந்தி கற்றுக்கலாம், பிரெஞ்சு கற்றுக்கலாம், ஜாப்பனீஸ் கற்றுக்கலாம். இது வந்து ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி வரும்போது அவர்களுக்கு வந்து எல்லாருமே அழைப்பு கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு கூட தான் பாஜக, அதிமுக எல்லா கட்சியும் கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு கட்சியை வந்து வளரும், அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கும்போது கூப்பிடுறது இயல்பு.
காங்கிரஸ் கட்சி இப்போ சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு திமுக கூட்டணியில. எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா உடனடியாக திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க கூட்டணி ஆட்சின்றதே கிடையாது அப்படின்னு இருக்காங்க. செல்வ பெருந்தகை அது முதல்வர் சொல்லட்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஆமாம், செல்வ பெருந்தகை சொல்றது நியாயம் தானே. கட்சியுடைய தலைவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இதில் வந்து என்ன சொல்லணும், காங்கிரஸ் கூட வந்து நாங்கள் அவங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுப்போம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவர் தானே சொல்லணும்.
ம். ம்.
மற்றபடி யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், அது தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அவர் அவங்க கூட்டணி கட்சி தலைவர் பதில் சொல்லட்டுன்னு கேட்கறது நியாயமான விஷயம் தானே.
இல்ல ஆர் எஸ் பாரதி, ஐ பெரியசாமி எல்லாம் தனிச்சையாக செயல்படுவாராங்களா சார் திமுக கட்சியில?
இல்லை, அவங்க வந்து நேர போக்குக்கு அதை பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களும் வந்து அரசியல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து அவங்க பேசுவாங்க. திமுக தலைவர்கிட்ட கேட்டு கூட பேசலாம், கேட்காம பேசலாம், அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் பதில் சொல்ல வேண்டியது யார்? அவருக்கு அவர் சொல்றது அதானே சொல்றாரு, ஸ்டாலின் சொல்லட்டுன்றாரு. அப்ப ஸ்டாலின் ஐயா சொல்லட்டுமே,
இல்ல காங்கிரஸ் வந்துட்டு என்னதான் வந்துட்டு கோரிக்கை வச்சிருந்தாலும் முதல்வர் வந்துட்டு அமைதி காக்கிறதுக்கு பின்னணி என்ன சார்? அப்புறம்
அமைதியா இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாரு.
ம்.
அவர் பேசினால் காங்கிரஸ் வந்து கூட்டணி விட்டு வெளியே போயிடலாம். இப்ப இதே கருத்தை முதல்வர் சொன்னார்னா என்ன ஆகும்?
ம். கூட்டணி உடை.
திமுக தலைவர் சொன்னா என்ன ஆகும்?
ம்.
கூட்டணியில் உடனடியாக பிரச்சனை வரும்.
ம்.
இப்போ இன்னைக்கு காங்கிரஸ்காரர்களே ஒரு படம் வந்திருக்குது, முழுக்க முழுக்க காங்கிரசுக்கு எதிரான படம். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு இருந்த இரும்பு பெண்மணி என்று சொல்கின்ற இந்திரா காந்தியை கிண்டல் அடிக்கும் வகையில் என்ன சொல்றாங்க, ஹிந்தி அரக்கி, ஹிந்தி அரைக்கின்னு சொல்றாங்க. இதே படத்தை ஒரு BJP காரங்களோ இல்ல ஒரு அதிமுகவை சேர்ந்தவரோ எடுத்திருந்தா இந்நேரம் தமிழ்நாடு ஃபுல்லா என்ன ஆயிருக்கும்? ரயில் மறியல் போராட்டத்திலிருந்து பஸ் மறியல் போராட்டத்திலிருந்து எல்லா வித போராட்டத்தையும் காங்கிரஸ் கட்சிகள் நடத்தியிருப்பார்கள். இப்ப ஏன் நடத்தல? இப்ப ஏன் அதை பத்தி யாரும் வாயை திறக்கல? மூத்த முதல்வர் பக்தவச்சலம் அவர்களை பற்றி தவறுதலாக அவர் சொல்லாத ஈவேரா சொன்ன டைலாக் எல்லாம் அவர் சொன்னதா வச்சிருக்காங்க. தமிழ் மொழிக்கு போராடினதெல்லாம் யாரு? பஞ்சாபிக்காரங்களும் மேற்கு வங்காளத்துக்காரங்களும் கேரளாக்காரங்களும் கர்நாடகாக்காரங்களும் குறிப்பா ஆந்திராக்காரர்களும் சொல்லப்படுது. படத்தினுடைய கதாநாயகி ஆந்திராக்காரம்மா. அந்த அம்மா தெலுங்கு ஆட்சி மொழியா வந்தாலும் அதை எடுத்து நான் போராடுவேன், ஏன்னா நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன், எனக்கு தமிழ்நாட்டில் உள்ள உணர்வு இருக்குங்காங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கட்டத்துல நடைபெற்ற ஒரு போராட்டத்தை இன்னைக்கு வந்து திரைப்படத்து மூலமா வந்து இவங்க என்ன கட்டமைக்க முயற்சி பண்றாங்க? தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் செய்த தாளமுத்து நடராஜன் போன்ற ஒப்பற்ற தியாகிகளை கொச்சைப்படுத்துற விதத்துல தமிழ் மொழியை காப்பதற்கு போராடியவர்கள் தமிழர்கள் மட்டும் கிடையாது, தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் கிடையாது. நாங்க வந்து புறநாற்று படைன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த படையில வந்து இந்தியா முழுவதும் ஆள் வந்து ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். பழைய காங்கிரஸ் கட்சி தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் பற்றி திமுக தொடர்ந்து பல முறை அவதூறாக புகழுக்கு களங்கம் விளைவிக்க வகையில் பேசிய போது கொந்தளிக்கவில்லை யாரு? காங்கிரஸ்காரங்க. சரி, அவராச்சும் பரவாயில்ல, பழைய காங்கிரஸ் தலைவர், சுதந்திர போராட்ட தியாகி, இந்த நாட்டுக்காக இந்த நாட்டு மக்களுக்காக தனது இளமை காலங்களில் சிறை சென்றவர், ஒன்பது ஆண்டுகள பொற்கால ஆட்சியை கொடுத்தவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்து இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய தலைவர். அதனால இவங்க வாயத்துறக்கலன்னு நம்ம நினைச்சோம். இன்னைக்கு புதிய காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவர் யாரு? அம்மா இந்திரா காந்தி அம்மா. அந்த இந்திரா காந்தி அம்மாவை படத்துல காமிக்க பத்தின ஒரு லூசு மாதிரி காமிக்கானுங்க. ஒரு லூசு பெண்மணி மாதிரி இந்தியாவின் இரும்பு பெண்மணியான இந்திரா காந்தியை காமிக்கிறாங்க. உண்மையாலுமே காங்கிரஸ்காரர்கள் உணர்வுள்ளவர்களாக இருந்திருந்தா இதை எதிர்த்து இந்நேரம் கொந்தளிச்சு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கணும். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான போராட்டம், முழுக்க முழுக்க காங்கிரஸுக்கு எதிரான போராட்டம். அதை வந்து திமுக குடும்பத்தினரே தயாரிச்சு வெளியிடுறாங்க. யாரு? தயாரிப்பாளர் திமுக, வெளியிடுறவரு திமுகவுடைய வாரிசு, படத்துடைய இயக்குனர் தெலுங்கரு, கதாநாயக தெலுங்கரு, வில்ல நடிகர் தெலுங்கரு, என்ன ஒரு நிகழ்வுல வர்றவரு கன்னடரு, கதாநாயகி யாரு? தெலுங்கர். இப்படி இந்த படம் முழுக்க முழுக்க இந்த படத்துக்கு வந்து பராசக்தின்னு பேர் வச்சிருக்க கூடாது, ஜக்கம்மான்னு வச்சிருக்கணும்.
அதே ஜக்கம்மா.
ஜக்கம்மா தான் இந்த தெலுங்கர்களாம் வந்து ஜக்கம்மா ஜக்கம்மான்னு உருட்டி இதெல்லாம் அடிச்சுட்டு வருவாங்க. ஜக்கம்மா நல்லது சொல்றான் நல்லது சொல்றான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது வந்து ஒரு ஜக்கம்மா. இந்த படத்தோட பேரை வந்து ஜக்கம்மான்னு வச்சிருந்தா தான் சரியா இருந்திருக்கும். முழுக்க முழுக்க தெலுங்கு படத்துல கதைப்படிய ஒரு தெலுங்கு பெண்ணு தான் கதாநாயகியா காமிக்கப்படுறாங்க. அவங்க தான் யாருக்கு என்ன போராடுறாங்க? தமிழுக்காக போராடுறாங்க.
அப்ப தமிழ்நாட்டுல தமிழ் பெண்மணிகள் யாரும் போராடவே இல்லையா? காங்கிரஸ்காரர்கள் நம்ம ஏதாவது பேசுனா நமக்கு வந்து சீட்டு கிடைக்காது, கூட்டணியில திமுக இடம் கொடுக்காது அப்படிங்கிற அடிப்படையில இந்த படத்தை பத்தி எதிர்த்து கருத்து பேசாமலும், அந்த பக்கம் விஜய் கிட்ட கூட்டணி பேரம் பேசுறதுக்காக ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாகவும், நேற்று பாருங்க ராகுல் காந்தியை ட்விட்டர்ல வந்து ஜனநாயகனுக்கு ஆதரவா பதிவு போடுறாரு. அந்த அளவுக்கு தான் இருக்கு.
இல்ல, இந்த ஆதரவு எப்படி சார் பாக்குறது? கூட்டணி மாறுகிறது அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல வந்துட்டு விஜய்க்கு நாங்கெல்லாம் சப்போர்ட்டா இருக்கோம் அப்படின்றத பார்க்கலாமா சார்?
இது வந்து மதில் மேல் பூனை. இவங்களுக்கு வந்து தனித்து நிற்கக்கூடிய தெம்பு திராணி காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல கிடையாது. சரியா? அப்படி இருக்கும்போது ஒண்ணு விஜய் என்கின்ற குதிரையில் ஏறி பயணம் போனோம், இல்லைன்னா ஸ்டாலின்ங்கிற குதிரையில் ஏறி பயணம் போனோம். இதை நோக்கி தான் இவங்களுடைய பயணம் இருக்கு. அதனாலதான் இந்த படத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காம அந்த படத்துக்கும் ஆதரவு தெரிவிக்காங்க. நியாயப்படிக்கு அவங்க எதிர்த்து போராட்ட வேண்டிய படம் எது?
பராசக்தி.
ஜக்கம்மா, தெலுங்கு ஜக்கம்மா என்கின்ற பராசக்தி. இந்த படத்தை எதிர்த்து போராடாம இதை பத்தி வாயை திறக்காம ஜனநாயகனுக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் இதுல ஸ்டாலின் ஐயாவே வந்து என்ன சொல்றாரு, காங்கிரஸுக்கு போட்டியா ஜனநாயகனுக்கு ஆதரவா சொல்றாரு. அவரு எதுக்கு சொல்றாரு? நீங்க வெளியே போனீங்கன்னா விஜய நான் கூட்டணியில சேர்த்துருவேன், நீங்க வெளியே போங்க, நாங்க வந்து விஜய கையில எடுத்துடுறோம். ஏன்னா விஜயோடைய பாசத்துக்குரிய மாமா தான் யாரு? ஐயா ஸ்டாலின். அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. இதோ ஆக்சுவலா அரசியல் வேறு சினிமா வேறு அப்படிங்கிற ஒரு இதை தாண்டி இன்னைக்கு வந்து சினிமாவும் அரசியலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணிகிற காட்சிகளை தமிழ்நாட்டில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
மாநிலத்திலயும் மத்தியிலையும் கொள்கை எதிரின்னு சொல்லி விஜய் அடிக்கடி குறிப்பிட்டு இருக்காரு சார். அப்ப எப்படி சார் திமுகவோட போய் கூட்டணி வைப்பாரு?
அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவர் முதல்ல எந்த டிவியை உடைச்சாருன்னு தெரியுமா? எந்த டிவி உடைச்சாரு?
கலைஞர் டிவி. ம்.
இப்ப அவர் எங்க இருக்காரு?
திமுக.
அவர் எந்த கட்சியுடைய ராஜ்யசபா உறுப்பினர்?
ம். திமுக.
அதனால அரசியல்ல வந்து நிரந்தர நண்பர்கள் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது. விஜய் வந்து சொல்ல போனா ஸ்டாலின் ஐயாவுக்கு நெருக்கமானவர், உதயநிதிக்கு நெருக்கமானவர். உதயநிதி தயாரித்த படத்துல கதாநாயகன் நடிச்சவர் தான் நம்ம அண்ணன் விஜய் அவர்கள். அதனால எது வேண்டாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம்.
அப்போ என்டிஏ கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஜனநாயகன் படத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம், சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கலாம் இல்லையா? அப்ப விசாரணைக்கு டெல்லிலாம் போயிட்டு வந்திருக்காரு இல்லையா?
இல்ல, அதாவது இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்க வந்து முதல்ல வந்து சென்சார் போர்டுங்கிறது ஒரு மத்திய அரசுடைய ஒரு அமைப்பு. அதில் ஒரு பத்து பேருக்கு பட்ட குழுவினர் இருக்காங்க.
ம்.
அவங்க ஒரு படத்தை பார்த்துட்டு இப்ப இந்த படத்தை பார்த்தாங்க. எந்த படத்தை? தெலுங்கு பராசக்தியை. அதை பார்த்துட்டு இருபத்தஞ்சு கட்டு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு அந்த படத்துக்கு யூஎஸ் ஆர்டர் கொடுத்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. படத்தை யாரும் பார்க்க முடியல, தேட்டருக்கு யாரும் போகல. ஆனால் விளம்பரத்தில் மட்டும் ஐம்பது கோடி வசூல் ஆயிட்டு நூறு கோடி வசூல் ஆயிட்டு விளம்பரம் போட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஜனநாயகனுக்கும் தவறுதலான காட்சி இருந்தால் அது சென்சார் போர்டு சொல்ல போகுது. அப்படி சொல்லி இவங்க அதெல்லாம் நாங்கள் முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அது கோர்ட்டு முடிவாக போகுது, படம் வெளியே வர போகுது. இதுல என்ன அரசியல் இருக்கு?
ம்.
இதுல என்ன அரசியல் இருக்கு? அப்போ விஜய்க்கு ஆதரவு கொடுப்பது மாதிரி கொடுத்து ஒண்ணு திமுகவுக்கு இழுக்கணும், இல்ல காங்கிரஸுக்கு இழுக்கணும். அப்புறம் அடிப்படையில் தானே காங்கிரஸ் திமுக மாறி மாறி செயல்படுது.
இப்போ கூட்டணி குறித்து யார் சொல்லணும்னு சொல்றாரு? இல்ல அண்ணன் செல்வ பெருந்தகை ஸ்டாலின் ஐயா பேசுதான்.
ஸ்டாலின் அவர்கள். ம்.
கூட்டணி குறித்து அவர் இது வரைக்கும் வாய் திறக்கல. ஆனா ஜனநாயகனுக்காக யார் வாய் திறந்து பேசினா?
rahulganthi.
அப்ப என்ன rahulganthi பேசினாரு இங்க தமிழ்நாட்டுல, ஸ்டாலின் ஐயா முதல்வரே பேசுறாரு.
ம். ஸ்டாலின் அவர்களே பேசு. ம்.
அப்போ ஏதோ ஒரு வகையில இவங்கெல்லாம் வந்து ஜனநாயகனை வந்து நம்ம பக்கம் இழுக்கணுங்கிறதுக்கான முயற்சி, அவ்வளவுதான்.
இப்போ சிபிஐ விசாரணைன்றது எப்படி சார் பாக்குறது?
சிபிஐ விசாரணை எப்படி பார்க்கணும்னா, நீங்க வந்து சிபிஐல விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டது யாரு?
ம். தவெக தரப்புல இருந்து கேட்டிருந்தாங்க, பொதுமக்களும் பாதிக்கப்பட்ட பொதுமக்களும் கேட்டிருந்தாங்க.
அப்ப வந்து இந்த குற்றம் ஒண்ணு நடந்திருக்கு, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. அப்போ வந்து நீங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னா உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, என்ன நடந்துச்சு, உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்க, உங்க சைடுல எது தப்பு என்ன எதுன்னு விசாரிப்பாங்க. இது விசாரிக்கிறது இயல்பான ஒண்ணுதான். இது விஜய் புதுசா போறதுனால அதை வந்து ஒரு பெருசா அரசியலாக்கப்படுது. ஒரு காவல் நிலையத்துல நம்ம ஒரு புகார் கொடுக்கோம், புகாருக்கு நம்மளை போலீஸ் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு விசாரிப்பாங்களா மாட்டாங்களா? அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதை போய் ஒரு அரசியலா பேச வேண்டியதே கிடையாது.
சார், பொங்கல் தினத்தை முன்னிட்டு கூட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், சம வேலைக்கு சம ஊதியம் என்றக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தைன்றது அவ்வப்போது நடக்கிறது, ஆனா சுமூகம் எட்ட மாட்டேங்குது. என்ன காரணம் சார்?
அதாவது தமிழ்நாட்டுல தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு ஒரு சாதனை வந்து கின்னஸ் ரெக்கார்டில் பண்ணியிருக்கிற மாதிரி தான் ஒரு நிகழ்வு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பல்வேறு அமைப்பினர் பல பிரச்சனைகளை முன்னிட்டு தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. இது வந்து கின்னல் சாதனை இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்கிறோம். எப்ப பார்த்தாலும் சரி, ராஜரத்ன ஸ்டேடியம் சைடுல போனா போராட்டம், சிவானந்த சாலையில பார்த்தா போராட்டம், ஆட்சியார் ஆட்சியார் அலுவலகத்து பக்கத்துல நம்ம துறைமுகத்திட்ட பார்த்தா அங்கேயும் போராட்டம். எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் மக்கள் இந்த அரசை எதிர்த்து போராடக்கூடிய காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவ்வளோ பிரச்சனைகள் இந்த தமிழ்நாடு திராவிட மாடல் அரசுல இருக்கு. இந்த ஆசிரியர்கள் பாவம், அவங்க வந்து வெளியூர்ல இருந்து வந்து போடுறாங்க போராடுறாங்க இடைநிலை ஆசிரியர்கள். அவர்களை கூப்பிட்டு பேசி அவர்கள் கேட்கக்கூடிய குறையை பேசினா ஒரே நாள்ல முடிஞ்சு போற விஷயம். அதற்கு முடியாதுன்னு சொல்லி இவங்க போராட்டம் பண்றவங்களை அரெஸ்ட் பண்ணி அடைக்கிறதும், அப்புறம் அடுத்த நாள் அவங்க வந்து போராட்டம் பண்றதும், மறுபடியும் அவங்க தங்கி இருக்கிற விடுதிகள்லாம் போய் மிரட்டுறதும், இதே மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கிறதுங்கிறது நல்லதல்ல. இது பாவம், அந்த ரோட்டில் இறங்கி போராடக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப மனவேதனைகள் இருக்காங்க. அவங்களுடைய வருத்தனைகள், வேதனைகள், குழந்தைகள், பெண்கள், இவர்களுடைய நிலைமை நினைச்சா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிற மனநிலையில தான் இன்னைக்கு இருக்காங்க. அதாவது துப்புரவு பணியாளர்கள் போராட்டமா இருக்கலாம், செவிலியர்கள் போராட்டமா இருக்கலாம், உடல் ஊனமுற்றவர்களுடைய போராட்டமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ அன்பில் மகேஷ் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்காருல்ல சார் சம்பளத்தை, எப்படி சார் பாக்குறது?
பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா இந்த இப்ப இருக்கிற சூழல்ல, இப்ப இருக்கிற பொருளாதாரத்துல ஒரு தக்காளி இன்னைக்கு கிலோ நூறு ரூபான்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஏற்கனவே தமிழகம் நிதி நெருக்கடியில இருக்கு. அப்ப பார்த்து தானே சார் செலவு பண்ண முடியும்.
தமிழகம் நிதி நெடுகில் இருக்கிறது.
ம்.
ஆனால் வந்து கருணாநிதி பேர்ல இது வரைக்கும் தமிழக அரசு எத்தனாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி பேரு, அவருடைய நினைவிடத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி. அதுவும் உலக வரலாற்றிலேயே குளிரூட்டப்பட்ட நினைவிடம். இவங்க தான் பகுத்தறிவு. எப்படி இவங்க தான் பகுத்தறிவிலிருந்து வந்த ஆட்கள். ஒரு சமாதிக்கு குளிரூட்டப்பட்ட நினைவிடம் தேவையா? இதெல்லாம் வந்து நியாயமா? இப்படிதான் நடக்கு. காந்திக்கே இல்லை, தேசப்பிதா காந்திக்கே கிடையாது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் நம்ம பார்க்கிறோம்.
சார், வட மாநிலத்தவரை பத்தி மீண்டும் தயாநிதி மாறன் பேசுகிறது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. பெண்களை வந்துட்டு தமிழகத்துல நாங்க கல்லூரிக்கு படிக்க வைக்கும் சூழ்நிலையில வட இந்தியாவில பாத்தீங்கன்னா அவங்க அடுப்படியில உட்கார வச்சுட்டு குழந்தை பெற்றுக்க சொல்லி சூறுதா சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லை, இது வந்து முதல் முழுக்க முழுக்க தவறு. அதாவது ஒரு காலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தலைவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் எல்லாம் படிக்க வேண்டும்ங்கிறதுல பெண்களுக்கென்றே தனியாக கல்லூரிகளை உருவாக்கியவர்கள் பெருந்தலைவர் காமராஜர். அந்த மாதிரி தமிழ்நாடு இன்னைக்கு வந்து எல்லாமே தனியார் மயம் ஆயிடுச்சு. அரசு பள்ளிக்கூடங்களை படிக்கக்கூடிய மாணவர்கள் மிக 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 அளவில் குறைஞ்சு போய் மாணவர்கள் வராததுனால பள்ளிக்கூடங்களை மூட வேண்டிய அவல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டுருச்சு. இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போனா ஹிந்தி கத்துக்கலாம், பிரெஞ்சு கத்துக்கலாம், ஜாப்பனீஸ் கத்துக்கலாம், ஜெர்மனி கத்துக்கலாம். இதெல்லாம் கத்துக்கிட்டா நம்ம வெளிநாட்டுல போய் வேலை செய்யலாங்கிற அடிப்படையில சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம், இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடம், இப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்களில் தான் மாணவர்களை சேர்க்கிறத ஆட்டோ ஓட்டக்கூடியவராக இருக்கட்டும், ரிச்சாக இருக்கிறவர்களாக இருக்கட்டும், கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் அப்படி ஒரு எதிர்பார்ப்புல தான் இவங்களை படிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்கு. கல்லு வியாபாரம் பண்றதை தடைன்றாங்க. ஆனா கல்வியை வந்து கொள்ள கொல பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி ரூபாய் வருஷந்தோறும் கொள்ளையடிக்கப்படுது. அதுக்கு தடை கிடையாது. அரசு சரியான முறையில் நிர்வாகம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டுல கல்வியை, கல்வி சாலைகளை, பள்ளிக்கூடங்களை, கல்லூரிகளை அரசுடைமையாக்கணும். அப்படி ஆக்கினால்தான் மாணவர்கள் வந்து சிறப்பாக வளர முடியும். இவர் இன்னைக்கு சொல்றது வந்து முழுக்க முழுக்க தவறு. இன்னைக்கு வந்து வட இந்தியாலாம் அதிக அளவுல பெண்கள் வந்து படித்து முன்னேறுகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே ஐபிஎஸ் அதிகாரிகள் கேரளாவில் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் பல ஐபிஎஸ் அதிகாரிகள் வடநாட்டு பெண்களாக இருக்காங்க. ஆண்கள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் இருக்கிறத தாண்டி வடநாட்டு பெண்கள் தமிழ்நாட்டில் ஐபிஎஸ் ஆக ஐஏஎஸ் ஆக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பத்திரிகைகளை படிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் தேவையில்லாமல் வடக்கு தெற்கு அப்படின்னு அரசியல் பண்றாங்க. இந்த வடக்கு தெற்குன்னு அரசியல் பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மாற்று மொழியினர், தெலுங்கு இனவெறியன்கள். தெலுங்கு இன, அதாவது இவங்க எப்படின்னா நம்ம இந்த நரிக்கதை ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, பங்கு வைக்கிற நரிக்கதை, மீன் மீன் வந்து இந்த மீன் இந்த மீன் அந்த மாதிரி இவனுக்கு ஃபுல்லா தெலுங்கு இனவெறியர்கள் வடக்கு தெற்கு அரசியல் பேசி தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியாக குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில பேசுறாங்க. இது ஒரு தமிழர் பேசினா பேசிருக்க மாட்டார். ஏன்னா அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு கேட்ட காலத்திலேயே பெண்களை படிக்க வைப்பதற்காக உருவானது தமிழ்நாடு அரசு. சொல்லப்போனா பெண்களுக்கென்று தனியாக முதல் முதல் பள்ளிக்கூடத்தை உருவாக்கியவர்கள் நாடார்கள். விருதுநகர்ல தான் பெண்களுக்கென்று இந்தியாவிலேயே முதல் முதலாக பள்ளிக்கூடம் உருவாக்கணும். அது வந்து எங்க சமுதாயங்கிறத நான் பெருமைப்படுறேன்.
ஸோ இப்போ பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்துட்டு விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருக்காரு. எப்படி சார் பாக்குறது? சாத்தியம் இருக்குமா? திமுக அதிமுக இடையே தான் போட்டி அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருக்காரு.
அதாவது அவர் சொல்றது கரெக்ட் தான். இது வந்து ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி வரும்போது அவர்களுக்கு வந்து எல்லாருமே அழைப்பு கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு கூட தான் பாஜக, அதிமுக எல்லா கட்சியும் கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு கட்சியை வந்து வளரும், அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கும்போது கூப்பிடுறது இயல்பு. முடிவெடுக்க வேண்டியது விஜய் தான். அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போறாரா, திமுகவுக்கு போறாரா, காங்கிரஸுக்கு போறாரா, இல்ல தனியா நிக்கிறாரா, அவர் தலைமையிலே ஒரு கூட்டணி உருவாக்குறா, இதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்க முடியும். எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி. திமுக தொடர்ந்து மக்கள் விரோத செயல்களை செய்து வருகிறது. அதற்குரிய பதிலடியை கொடுப்பதற்கு தமிழக மக்கள் இன்றே தயாராகிவிட்டார்கள். திமுகவுடைய தோல்வியின் அறிகுறிகள் தான் இன்னைக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் பணம், கல்லூரி மாணவர்கள் மூன்றாவது ஆண்டு படிக்கிறவங்களுக்கு என்னது மடிக்கணினி, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் ஜெயலலிதா அவங்க ஆட்சி காலத்துல பத்தாவது படிச்ச பசங்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து அதுல ஒரு நியாயம் இருந்துச்சு, நேர்மை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாங்க வாக்கு செலுத்தக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் தான் லேப்டாப் கொடுப்பன்றதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும்.
மீண்டும் இணைந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி சார்.